புனித ரமலான் நோன்புக்காக கஞ்சி தயாரிக்க தமிழகம் முழுவதும் உள்ள மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களுக்கு நான்காயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி வழங்கும் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உன்னத திட்டத்தை பாகிஸ்தான் அரசும் பின்பற்ற வேண்டும் என அந்நாட்டின் புகழ்பெற்ற சமா நியூஸ், ஆவாஸ் டுடே உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் அறிவுரை வழங்கியுள்ளன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பாகிஸ்தான் தொலைக்காட்சிகள் மிகுந்த பாராட்டு தெரிவித்துள்ளன. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு மனித நேயத்திற்கு இலக்கணமாகவும் சமத்துவத்தின் அடையாளமாகவும் மதச்சார்பற்ற அரசை எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதற்கு இந்தியா மட்டுமின்றி உலகத்திற்கே முன்னுதாரணமாகவும் திகழ்கிறது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு அனைத்து மதத்தினருக்கும் அனைத்து தரப்பினருக்கும் பாகுபாடின்றி பல்வேறு நலத்திட்டங்களையும் உதவிகளையும் வழங்கி வருகிறது. இஸ்லாமிய பெருமக்களின் புனித மாதமான ரமலான் மாதம் முழுவதும் தமிழகத்தில் உள்ள பள்ளிவாசல்களில் நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். அப்போது முதல் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய பெருமக்கள் பெரிதும் பயனடைந்து வருகிறார்கள். ரமலான் நோன்பு கஞ்சி தயாரிக்க மொத்த ஒதுக்கீடாக அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் நான்காயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி வழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணையிட்டிருப்பதற்கு பாகிஸ்தான் நாட்டின் பிரபலமான சமா நியூஸ் தொலைக்காட்சி புகழாரம் சூட்டியுள்ளது. உலகில் வேறு எங்கும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த உன்னத திட்டத்தை பாகிஸ்தான் அரசும் பின்பற்ற வேண்டும் என்று சமா நியூஸ் தொலைக்காட்சி அறிவுரை வழங்கியுள்ளது. இது தொடர்பாக நீண்ட விவாதமும் நடத்தப்பட்டு அறிஞர்களின் கருத்துகளும் கேட்கப்பட்டன. மேலும் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நல்ல திட்டங்களை பாகிஸ்தான் அரசு கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் சமா நியூஸ் தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது.
और जनाब दिल थाम के बैठिए, हम सबके मुंह पर एक तमांचा है, क्या है कि भारत की रियासत तमिलनाडु की वज़ीर आला जयललिता ने मुसलमानों को रमजान मुबारक का तोहफा देते हुए चार हजार पाँच सौ टन मुफ्त चावल देने का ऐलान किया है। ये खबर सुन के पाकिस्तानियों के कलेजे तो यकीनन जल भुन गए होंगे, जो कि रोज रोज महंगाई की चक्की में पिसते हैं।
மேலும் இது குறித்த விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாகிஸ்தானைச் சேர்ந்த பொருளாதார நிபுணர் ஒருவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார்.
भारत की जो वजीर आला है, अगर उसने चार हजार पाँच सौ टन चावल दिया तो वो पाकिस्तानी रुपयों में बाईस से पच्चीस करोड़ रुपए बनता है। हम उनके इस गेस्चर को सलाम पेश करते हैं।
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மனிதநேய திட்டத்தை ஆவாஸ் டுடே என்ற பாகிஸ்தான் தொலைக்காட்சியும் வெகுவாக பாராட்டியுள்ளது.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ரமலான் நோன்பு காலத்தில் பள்ளிவாசல்களுக்கு அரிசி வழங்கி வருவதன் மூலம் இஸ்லாமிய பெருமக்கள் எந்தவித சிரமமுமின்றி ரமலான் பண்டிகையை கொண்டாடி வருவதாக தெரிவித்துள்ள ஆவாஸ் டுடே தொலைக்காட்சி, முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ரமலான் பண்டிகைக்காக இஸ்லாமிய பெருமக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு நின்றுவிடாமல் இஸ்லாமிய பெருமக்கள் ரமலானை சிறப்பாக கொண்டாட செயல் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் பாராட்டியுள்ளது.
तमिलनाडु की वजीर आला जयललिता ने रमजान मुबारक के दौरान अफ्तार के लिए चार हजार पाँच सौ टन चावल मुफ्त देने का ऐलान किया है।
जयललिता ने दो हज़ार एक में भी अपने गुज़श्ता दौर में मुसलमानों को मुफ्त चावल का तोहफा दिया था, जिससे मुसलमानों में उनकी मकबूलियत बढ़ गई थी। ये चावल रमजान के दौरान मसाजिद में इफ्तार के लिए तैयार किए जाने वाले दलिया के लिए हैं। जयललिता ने कहा कि उन्हें मुसलमानों की जानिब से दरख्वास्त मिली थी कि माजी की तरह उन्हें इस मर्तबा भी चावल दिए जाएं, लिहाजा मैंने मसाजिद को चावल फराहम करने की हिदायत कर दी है ताकि वहां किसी परेशानी के बगैर खुराक तैयार की जा सके। इस स्कीम से रियासत की तीन हजार से जायद मसाजिद को फायदा होगा। गुज़िश्ता बरस हुकूमत ने मसाजिद के लिए चार हजार टन चावल दिए थे।
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிந்தனையில் உதித்து செயல் வடிவம் பெற்றுள்ள அம்மா உணவக திட்டத்தை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களும் எகிப்து உள்ளிட்ட உலக நாடுகளும் ஏற்கனவே வெகுவாக பாராட்டியுள்ள நிலையில் ரமலான் நோன்பு கஞ்சி தயாரிக்க ஆண்டுதோறும் பள்ளிவாசல்களுக்கு அரிசி வழங்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உன்னத திட்டம் பாகிஸ்தானில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.